Example nine point two six. According to the Einstein theory of relativity, the mass m of the body moving with a velocity v is m equal to m zero by root of one minus v square by c square, where m zero is as a initial mass and c to be the speed of the light. What happened m as v it is tends to c minus அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Why is a left hand limit necessary அப்படின்னு நம்மளை கேட்கும்போது நம்ம என்ன சொல்ல, given mass of a moving body நம்மளுக்கு என்னது m என்னன்னு தெரியும், m zero by root of one minus v square by c square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Where m zero is a initial mass. Initial mass என்னது, ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணாமல் அது ஒரு இடத்துல ஸ்டெடியாக அப்படியே இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடியது தான் என்னது இனிஷியல் மாஸ் அப்படின்னு சொல்கிறோம். மாஸ்னா weight. And c is to be speed of the light. அது ஸ்பீட் லைட்டோட ஸ்பீடுக்கு போக முடியாது, இருந்தாலும் அந்த மேக்ஸிமம் அதோட இதை வந்து ரீச் பண்ணுறதுக்கு அந்த லைட்டோட ஸ்பீடுக்கு பக்கத்தில் ரீச் ஆகிறது தான் என்னது ஸ்பீட் ஆஃப் the லைட்டாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போது லிமிட் we அந்த வீனா velocity equal to c negative. அந்த சி நெகட்டிவ்ன்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அது என்னது லெஃப்ட் ஹேண்ட் ரூலில் நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அப்போ மாஸ் எம் ஈக்குவல் டு அப்போ limit v x tend to c negative, அப்போ m zero by root of one minus v square by c square to be the given இல்லைங்களா? இப்போ இதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், இப்போ சம்ம பார்க்குறோம் இது எப்படி வரும் அப்படின்ட்டு. இப்போ இதை எடுத்துகிட்டு எம் ஜீரோ போட்டுட்டு இதோட உள்ளே கொண்டு போயிடும். M naught m zero by root of limit v minus c negative one minus v square by c square அப்படின்னு நம்ம போட்டுட்டு அப்பளுக்கு நம்மளுக்கு வெலாசிட்டின்றது எப்படி இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தால் சி நெகட்டிவ் இல்லைங்களா? ரைட் ஹேண்ட் சைடு போச்சுன்னா சி ப்ளஸ் ஹெச் வரும். அது ரைட் ஹேண்ட் சைடு ரூலு, இது லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரூலு. நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்கிறது சி நெகட்டிவ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம இதை தான் நம்ம அப்ளை பண்ணணும். அப்போது விக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், சி மைனஸ் ஹெச் இல்லைங்களா? இங்கே ஒரு மைனஸ் ஹெச்ன்றது போட்டுக்கிறோம். ஏன்னா ஹெச்ன்றது ஒரு வேல்யூ நம்மளே கொடுத்துக்கிறோம், புரியுதுங்களா? அந்த வேல்யூ வந்து நம்ம கொடுக்கும்போது அது ஈக்குவலன் டு சிக்கு கரெக்டாக வரும். எப்பயுமே இது லெஸராக இருக்கும், this is to be as a கிரேட்டராக வரும். அதனால லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரூலில் சி மைனஸ் ஹெச்சுக்கு பதில் நம்ம என்ன செய்யணும், v equal to c minus h. அப்போ ஹெச் ஈக்குவல் டு என்ன வேல்யூவாக இருக்கணும் அப்படின்னா it is greater than ஜீரோவாக இருக்கணும். அப்போ நான் நம்மளுக்கு என்ன மீனிங் புரியணும், all numbers should be as a positive நம்பர்ன்றோம் நம்ம புரிஞ்சுக்கிறோம், புரியுது இல்லைங்களா? அப்போ இப்படி எழுதினோம்னா c minus h less than velocity less than c அப்படின்னு வரும். ஏன்னா இது லெஃப்ட் ஹேண்ட் சைட் ரூலாக இருக்கிறதுனால நம்ம இப்படி இப்போ எழுதுக்கிறோம். ரைட் ஹேண்ட் சைடாக இருந்தால் ப்ளஸ் பண்ணுறோம், ஆனால் போடல.
This implies இப்போ நம்ம என்ன செய்யறோம்? Square on the all the one. பாருங்க, c minus h the whole square, இப்போ v square less than c square அப்படின்னு நம்ம போட்டுட்டு by limit v minus c negative தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. அப்போ மாசுக்கு நம்மளுக்கு என்னது? M zero by root of limit h minus zero one minus c minus h the whole square by c square அப்படின்றது நம்ம அந்த ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க இல்லையா நம்மளுக்கு சம்மு, அதை நம்ம எடுத்து இங்கே போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்? Limit velocity x tends to c negative, அதுக்கு நம்ம மாஸ் கண்டுபிடிக்கிறோம். M zero by root of limit h x tends to zero. இப்போ இந்த இடத்துல இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதிலிருந்து இந்த ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் இது எப்படி இருக்கும்? A minus b the whole square ஃபார்மேட்டில் இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா c square minus two c h plus h square by c square அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ M zero by root of limit நம்ம அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஹெச் டென்ஸ் டு ஜீரோ இல்லைங்களா? இப்போ ஒன் மைனஸ் இதை ஒரு வாட்டி c square by c square minus two c h by c square plus h square by c square அப்படின்னு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம இப்படி ஒவ்வொன்றுத்தையும் டினாமினேட்டர் எடுத்து நியூமரேட்டரோட என்ன செய்கிறோம்? ஒவ்வொன்றுத்தையும் ஷேர் பண்ணுற மாரி இப்படி பண்ணி எழுதிக்கிறோம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணி. அப்போது c square by c square வரும், புரியுது இல்லைங்களா? அடுத்தது மைனஸ் வருது, two c h by c square வரும். அப்போ h square by c square அப்படின்னு நம்மளுக்கு இப்போ வந்தாச்சு, புரியுது இல்லைங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்? M naught divided by root of limit h x tends to zero one, actually இங்கே ஒன் இருக்குது, இந்த minus c square by c square. அப்போ c square c square cancel ஆச்சுன்னா one by one, one by one is nothing but one இல்லைங்களா? அப்போ plus into minus minus one. அப்போ இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிடுது டூ, இந்த சியும் சி ஸ்கொயரில் ஒரு சியும் போயிடுச்சுன்னா டூ ஹெச் பை சி, அந்த டூ ஹெச் பை சி அது இங்கே கீழே அப்படி தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். இங்கே மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு நம்ம எழுதிடுறோம். இதை தான் இது ஹெச் ஸ்கொயர் பை சி ஸ்கொயரை நம்ம சிம்பிளிஃபை ஃபார்மில் h by c the whole square அப்படின்ட்டு நம்ம எழுதிக்கிறோம், புரியுது இல்லைங்களா? அடுத்தது limit v minus c negative is equal to, because it's left, நம்மளுக்கு அது தானே கேட்டிருக்காங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைட் லிமிட் தான் கேட்டிருக்காங்க. அதனால m naught equal to m naught divided by root of limit h x tends to zero. இங்கே ப்ளஸ்ஸு மைனஸும் நம்ம கேன்சல் பண்ணிடுறோம், வெறும் டூ ஹெச் பை சி மட்டும்தான் இருக்கும், minus h by c the whole square அது மட்டும் நம்மளுக்கு இங்கே இருக்குது இல்லைங்களா? இதை இப்போ நம்ம எப்படி எடுத்து எழுதுகிறோம்? நம்ம Limit velocity x tends to c negative. அப்போ மாஸ் கண்டுபிடிக்கிறோம். M zero by root of limit h x tends to zero two into h by c minus h by c the whole square அப்படின்ட்டு இருக்குது இல்லைங்களா? இப்போது இது ஃபைனலாக வந்தாச்சு. இப்போ இன்ஸ்டெட் ஆஃப் ஹெச்சுக்கு பதில் அந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம்? ஜீரோவை போடுறோம். இங்கேயும் ஹெச்சுக்கு பதில் ஜீரோவை போடுறோம். அப்போது m naught by root of two into இங்கே என்ன ஆகிடும்? ஜீரோ ஆகிடும் இல்லைங்களா? ஜீரோ டிவைடட் பை ஜீரோ தான். அப்போ டூ இன்ட்டு இங்கே ஜீரோ பை ஜீரோ அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது மைனஸ், இங்கே ஹெச்சுக்கு வந்து என்ன இருக்கும்? ஜீரோ ஜீரோ. அடுத்தது இங்கே என்ன இருக்கும்? இங்கேயும் பை டூ இல்லைங்களா? இதுவும் நம்ம எப்படி வருதுன்னா, இப்போ நம்ம பார்த்த மாரி ஃபைனலாக என்ன வருது? M naught divided by root of two into zero by c. ஏன்னா ஹெச்சுக்கு பதில் தான் நம்ம ஜீரோ போட்டோம். Zero by zero, zero by c வந்து டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு ஜீரோ வந்துடுது. மைனஸுக்கு மைனஸ் போட்டுறோம். ஜீரோ பை சி வந்து அதுவும் ஜீரோ தான். ஜீரோ ஸ்கொயர் பிகேமே ஜீரோ இல்லைங்களா? அப்போ டூவோட மல்டிப்ளிகேஷன் எதை பண்ணாலும் ஜீரோ வரும். Zero minus zero zero, root of zero became zero. அப்போது எம் ஜீரோ பை ஜீரோ அது நம்மளுக்கு என்னவா வரும்? இன்ஃபினிட்டியாக வரும் இல்லைங்களா? அதுதான் limit v velocity minus c left hand side, அதான் c negative m equal to infinity அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. இப்போது limit v minus c negative does not exist. ஏன்னா எக்ஸிஸ்ட் ஆகிறது காரணம் இல்லை. That is a maximum becomes a very very large, அது இன்ஃபினிட்டி. லார்ஜ்னா என்னது? நம்மளுக்கு இன்ஃபினிட்டாக வரும் as v extends to c negative. But the left hand limit is necessary otherwise as v plus c plus makes எப்படி வரும்? one minus v square by c square less than zero and consequently we cannot find the mass.